அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பன்னீர் மசாலா வந்து செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இதுக்கு தேவையானவை 2 டீஸ்பூன் ஆயிலு, சின்னதாக 2 பட்டை, 2 வெங்காயம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன், பச்சை மிளகா 2, கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குன்னு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொடுத்துப்போம். கொடுத்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குன்னு, வதக்கி விட்டுட்டு இதுக்கு ஒரு தக்காளி வந்து பெரிய சைஸாக ஒரு தக்காளி எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். இதுக்கு புதினா மல்லியும் சேர்த்து சேர்த்து வதக்கி விடுங்க. தக்காளி பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்து இதில் வந்து சேர்த்து வதக்கி விட்டுப்போம். வதக்கி விட்டுட்டு பன்னீர் வந்து ஒரு பாக்கெட் எடுத்து கட் பண்ணி நல்லா வந்து வெந்நீர் வந்து நல்லா சூடு வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பன்னீரை எடுத்து நம்ம வந்து அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் சென்று வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா வந்து பிரியாணி மசாலா வந்து 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், அப்புறம் வந்து மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். இந்த பிரியாணி மசாலாலேயே மல்லி, மிளகு, ஜீரகம் எல்லாமே இருக்குது. அதனால் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். அப்புறம் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன், மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நெய் வந்து ஒரு 3 டீஸ்பூன் ஆட்டம் விட்டுருக்கேன். நெய் சேர்த்தா சூப்பராக இருக்கும். உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வந்து இந்த பச்சை வாசனைலாம் போகும்படி நல்லா வதக்கி விடுன்னு. வதக்கி விட்டுட்டு நம்ம அடுத்தது தான் பன்னீர்லாம் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதிய நண்பர்களாக இருந்தால் முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க, எனது வீடியோவுக்கு யூஸாக இருக்கும். இப்போ வந்து அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து அதை வந்து வெந்து நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பன்னீரை சேர்த்துப்போம். வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அப்படியே இதில் சேர்த்துப்போம். இது உடையாது, உடையறதுக்கெல்லாம் வந்து பயப்பட வேணாம், நம்ம உடையாது. ஆனால் கிளறும் போது மட்டும் பார்த்து பக்குவமாக கிளறுன்னு. ரொம்ப போட்டு நம்ம கிளறுனா இந்த பன்னீர்லாம் உடையறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் பார்த்து பக்குவமாக அந்த வெங்காயம், தக்காளி, அந்த மசாலாவோட அந்த பன்னீர் படுற மாதிரி நம்ம கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 3 நிமிஷம் அல்லது 4 நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே வேக வைக்க வேணாம். எதுக்கு வெந்நீரில் நம்ம பன்னீரை போடுறோன்னா நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம வெந்நீரில் போடுவோம்.
சூப்பரான பன்னீர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.